வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மாநில தலைவராக Annamalai அவர்கள் இருக்கும்போது DMKFiles என்ற தகவல் வந்து வெளியிட்டிருந்தாரு. அதனை எதிர்த்து எம்பி டி ஆர் பாலு அவர்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி இருந்தாரு. அதுல இன்னைக்கு குறுக்கு விசாரணை Annamalai நடத்தினாரு. முழு விவரம் என்ன மேடம்?
உங்களுக்கு வணக்கம், உங்க நேயர்களுக்கு வணக்கம். இதுல முக்கியமா தெரிவிக்க வேண்டியதுனாக்கா, இன்னைக்கு குறுக்கு விசாரணை நடந்தது தொடர்ச்சி. அதாவது முதல்ல வந்து அவருடைய வழக்கறிஞர் குழு வந்து என்ன குறுக்கு விசாரணை செய்து கொண்டிருந்தது. அது வந்து தீபாவளிக்கு முன்னாடி, தசரா லீவுக்கு முன்னாடி வந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து வயதாச்சு. அது நவம்பர் ரெண்டு. அப்புறம் தீபாவளி நெருக்கறனால அவர் வரல, எங்கேயோ பார்லிமெண்ட்ல பிஸியா இருக்குன்னு சொல்லி வயதாகினாங்க. திருப்பி டிசம்பர்ல வந்தது. அப்பயும் வந்து அவங்க ஏதோ ஒரு டிசம்பர் முதல் வாரத்தில் வந்தது. அப்பயும் அவர் ஏதோ இங்கே உடம்பு சரியில்லை, உடம்பு பிஸியா இருக்கேன்னாரு. அன்னைக்கு வந்து வன்மையாக கண்டிச்சு அவர் திரு Annamalai அவர்கள் கோர்ட்ல ஆஜராயிருந்தாரு. வன்மையாக கண்டிச்சு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, இவர் வந்து நான் கேஸை ஒரு குற்றவாளின்னு சொல்றாரு, நான் அதை எதிர்கொள்வதற்கு விசாரணை கைதியா நான் தயாரா இருக்கும்போது இவர் வேணுட்டே வந்து எனக்கு இழுத்தடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை வச்சு அடுத்த வாய்தா கட்டாயம் வரணும்னாட்டா இந்த வழக்கை அவர் வந்து தள்ளுபடி செய்யணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் இருபத்தி நாலு நியூ இயர் லீவுக்கு ரெண்டு மூணு நாள் மூடுறதுக்கு முன்னாடி போட்டாங்க. அன்னைக்கு வந்து ஜட்ஜும் அவராலையும் வர முடியல. அதனால அது வாய்தாகி பொங்கலுக்கு அப்புறம் வந்து அந்த டேட்டுக்கும் அவர் வராதனால இன்னைக்கு இறுதி விசாரணை கட்டாயம் அவர் வந்து ஆஜராகியே தீர வேண்டுங்கிற நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு இன்னைக்கு டி ஆர் பாலு வந்து வேற வழியெல்லாம் வந்தார். ஏன் காலம் கடத்தினார்னாக்கா, அவருடைய கடைசி குறுக்கு விசாரணை போது அவர் வசமாக சிக்கிக் கொண்டார். ஏன்னாக்கா அவர் போட்டிருக்கிற பிரமாண பத்திரத்துக்கு புகார் கொடுத்த குற்ற புகார் கொடுத்ததுல இருக்க பிரமாண பத்திரத்துல சில இதெல்லாம் படிச்சு காட்டினாக்கா, இல்லை அப்படி நான் சொல்லலையே சொல்லலையேன்னு சொன்னார். அப்புறம் அவர்கிட்ட காட்டி கேட்டபோது நான் நீதிமன்றத்தில் இருந்து அவர் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். அப்ப பார்த்த போது அதுக்கப்புறம் இல்லை இல்லை ஆமா அப்படின்னு. ஸோ என்ன சொன்னார், மறதி, நான் மறதி எதுவாக இருந்தாலும் முன்னுக்கு பின்னாக பல தகவல்கள் அவர் அன்னைக்கு கூறினார். அதனால வந்து அன்னைக்கு அது ரொம்ப சாதகமாக இருந்தது திரு Annamalai அவர்களுக்கு. அன்னைக்கு வந்து தேவையில்லாம ஒரு குற்றவாளி, அதாவது ஒரு வழக்கை சந்திக்கிற ஆஜராகிற ஒரு விட்னஸ் மாதிரி இல்லாம தன்னுடைய பெரிய இதை அந்த திருப்பி அந்த கோதாவை காட்டுற மாதிரிலாம் காட்டினாரு. அன்னைக்கே கோர்ட்டு அவரை வந்து வன்மையாக கண்டிச்சு, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க அதை தாண்டி பேசக்கூடாது, இது நீதிமன்றம் என்ற ஒரு கூற்றை வைத்தது. அது முடிஞ்சு இன்னைக்கு வந்தது. அந்த தருணத்தை தான் வந்து திரு Annamalai அவர்கள் என்ன விருப்பப்பட்டாருனாக்க, தானே வந்து அந்த வழக்கை வந்து கையில வந்து குறுக்கு விசாரணை செய்வதற்கு தயாரா இருப்பதனால தன்னுடைய வழக்கறிஞர்கள் வந்து இதுல இருந்து விடுவிச்சுக்கலாம்ங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வச்சாரு. அது வந்து சட்டத்துல கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு பார்க்க போனா, நீதிமன்றங்கள் தனியாக இந்த வழக்காடிகளே இந்த வழக்கை நடத்துவதுதான் விரும்புது. ஏன்னா நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் வாங்க, உண்மை வெளிப்படும், அவர் இயற்கையை தான் பாதிக்கப்பட்டதை உணர்ச்சி பூர்வமா எடுத்து தன்னுடைய வழக்கை நடத்துவாருங்கிறத விரும்புது. வக்கீல்கள்லாம் அவங்க வந்து சட்டத்தை பேசுவாங்க, வேற எதுனா பேசுவாங்க, அதை விட இதுதான் விரும்புது. அதுபடியே வந்து வழக்கறிஞர் சட்டத்துல அதுக்கு ஒரு பிரிவு இருக்கு, அதுபடி வச்ச வழக்கறிஞரை விடுவிக்கலாம். அந்த மனுவை போட்டு அவர் விடுவிச்சுட்டு தானே வந்து குறுக்கு விசாரணை செய்வதற்கு தயாரா என்று சொன்னதுனால இன்னைக்கு அவரே வந்து விசாரிச்சார். இதுதான் முதல் தகவல். அவர் விசாரிக்கும் போது நீங்க பார்க்கணும், நான் ஒரு ஒரு சாதாரணமாக குறுக்கு விசாரணை என்பது வழக்கினுடைய முக்கியமான இடம். எந்த வழக்கா இருந்தாலும் சரி, குறுக்கு விசாரணை வழக்கு தொடுத்தவராகட்டும் வழக்கை எதிர்கொள்வராகட்டும் சொல்ற குறுக்கு விசாரணை தான் ஒரு வழக்கை வந்து நல்லா தீர்மானிக்கும். இன்னைக்கு அவர் வழக்கை நடத்துறாரு, அதுக்கு வந்து தான் வந்து கோர்ட் கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது அவர் தொடர்ச்சியாக கேள்வி கேட்டோம்னா விட்னஸ் அலர்ட்டா இருப்பாங்கன்னு ஒரு சட்டம் உண்டு. அதாவது தொடர்ச்சியாக கேள்வி வரும், டக்குனு அந்த சப்ஜெக்ட் விட்டு அடுத்த சப்ஜெக்ட்ல இருந்து அடுத்த பேரா பத்தியில இருக்கிற ஒரு கேள்வியை போடுவாங்க. ஏன்னா இவர் வந்து இதுல ஞாபகம் இருக்கச்சு அதை கவனிக்க மாட்டோம், டக்குன்னு முன்னுக்கு பின்னால வந்தால் நமக்கு குறுக்கு விசாரணை செய்வதற்கு சாதகமாக வருங்கிறது தான் திறமைசான வக்கீல்கள் நாங்கள்லாம் அப்படிதான் பயன்படுத்துவோம். அதே லெவல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா திரு Annamalai அவர்கள், அவர் வந்து ஐபிஎஸ் ஆபீசர், அவங்களுக்கும் குற்றவியல் சட்டத்தை ஒரு பகுதி உண்டு, அவர் படிக்க வச்ச அந்த ட்ரைனிங் போது. ஆனாலும் எங்களை போல டே டு டேயா வந்து வக்கீல் அந்த புத்தகங்கள்லாம் ஆராய்ஞ்சு கணக்கு இது கிடையாது. அப்படி இருந்தும் அவர் இன்னைக்கு செய்த குறுக்கு விசாரணைங்கிறது அபரீதமா ஒரு வக்கீல் மாதிரியே பண்ணியிருக்காரு. வக்கீல்கள் சட்ட சப்ஜெக்ட் தெரிஞ்சு எப் வக்கீல்கள்னா எங்களுக்கு தெரியும், இன்னைக்கு ஒரு கேள்வி இப்ப கேட்கிறோம், ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, டக்குன்னு அவரை வந்து மாத்துறதுக்கு அடுத்த கேள்வியை போட்டுரும் வேற சப்ஜெக்ட்ல இருந்து, அது கனெக்டட் கேஸ்லயே. அப்ப என்ன டக்குன்னு முன்னுக்கு முன்னா சொல்லுவார். அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா குறுக்கு விசாரணை போது இவர் என்ன பண்றாரு, பேசிக்கிட்டே வரச்ச நீங்க வந்து கப்பல் துறை அமைச்சரா இருந்திருக்காருன்னு ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடி கேட்டிருக்காரு. ஆமா, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இருந்திருக்க சொல்லி சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வேற ஏதோ கேள்விகள் டக்குன்னு ஒரு கேள்வி போட்டாரு. நீங்க பத்து கப்பல்கள் வாங்கினதா வந்து முன்னாள் முதலமைச்சர் உங்க முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதியின் மக மூத்த மகன் திரு அழகிரி வந்து அவர் அமைச்சரா இருக்கும்போது ஒரு பேட்டி கொடுத்தாரு. நீங்க வந்து பத்து கப்பல்கள் வந்து கப்பல் துறை அமைச்சரா இருக்கிறச்ச பயன்படுத்தி தவறுதலா வாங்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாரு, அதுக்கு என்ன சொன்னீங்கன்னு. இல்ல இல்ல நான் பத்து கப்பல் வாங்கல, ரெண்டு கப்பல் தான் வாங்கினேன்னு சொன்னாரு. ஒரு சொத்து குவிப்பு, இதுதான் முக்கியமான தருணம். இதுதான் நம்ம அண்ணா திரு Annamalai அவர்களை மிகவும் பாராட்டுறோம். டக்குன்னு அவர் வாயிலிருந்து போட்டு எடுத்துட்டார் பாருங்க. ஏன்னா குற்ற அது சொத்துக்கு அதிகமான சொத்துக்கள் என்ன வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள் சேர்த்தாருன்னா இந்த dmk Files பல பேரை பத்தி. ஆனா இவர் மட்டும் வழக்கு கொண்டு வந்தாரு, இவர் வந்து அவதூறு சொன்னார். ஆனா இன்னைக்கு ஒப்புக்கொண்டார். ஒரு பொய் ஒரு சின்ன அளவுக்கு இருந்தாலும் அந்த குற்றத்துல வந்து அந்த குற்றப்பத்திரிகையில ஓரளவு ஒப்புதல் ஒத்து ஒத்துக்கிட்டாருனாக்க அந்த புகார் அளித்தவர் அப்ப இவர் வந்து திரு Annamalai அவர்கள் பொய் சொல்லல, கற்பனையா அவது மாரி சொல்லி அவர் அவதூறு பரப்பலங்கிறது இந்த இடத்துல நிரூபிக்கிறார். வாங்கினது உண்மை, ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ, உங்கள்கிட்ட கப்பலே கிடையாது அமைச்சராக முன்னாடி. அப்ப கப்பல் வாங்கிட்டீங்க, கப்பல் வாங்குறதுக்கான முகாந்திரம் ஏது? அதுக்கான முகாந்திரத்தை காட்டியிருக்கணும்ல. இவர் என்ன பெரும் பணக்காரர்களா, வேற கப்பல் ஓட்டும் கம்பெனி அவங்க குடும்பம் நடத்திட்டு வந்ததா? சோ இந்த இடத்துல சிக்கிட்டாரு. அதனால ரொம்ப அருமையா அந்த பாராட்டத்தக்கது திரு annamalai அவர்களுடைய குறுக்கு விசாரணைங்கிறது. அதை வந்து தான் மாட்டிக்கிட்டோங்கிறதுனால எலி வந்து கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டதுனால இவர் என்ன தப்பிக்க பார்க்கிறாரு திரு டி ஆர் பாலு. என்ன சொல்றாருனாக்கா, இந்த கேள்வி கேட்டதுக்கு திருப்பியே வந்து திரு annamalai அவர்களை குறுக்கு விசாரணை பண்ற மாதிரி திரு கேள்வி கேட்கிறாரு. இது எந்த கோர்ட்டும் வந்து எந்த நீதிமன்றமும் நீதிபதி வந்து ரசிக்க மாட்டாங்க. உடனே அதுக்கான எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டு அந்த எதிர்ப்புகளும் கோர்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது, அதாவது அந்த இதுல வந்து பதியப்பட்டது. ஏன்னா அவருக்கு எந்த முகாந்திரம் கிடையாது இவருடைய குடும்பத்தை பத்தி கேள்வி கேட்கறதுக்கு. நீங்க என்ன இப்படி கேள்விப்பட்டேன், இவ்வளவு சம்பாதிச்சிங்களாமே, உங்க இது இது இருக்காமே, நிலம் வாங்கினீங்களாமே கேட்ட உடனே அதுக்கு தான் வந்து திரு annamalai அவர்கள் உடனே அவர்கிட்ட காரசாரமாக பதில் சொன்னார். ஏன்னா எனக்கு இதெல்லாம் இதுக்கு குறித்த தகவல்லாம் வெளிப்படையாவே நான் கொடுத்துருக்கேன், நான் இருபது வருஷமா நான் என்ன செஞ்சேங்கிறது அன்னைக்கு dmk ஃபைல் முன்னாடியே கொடுத்துருக்கேன், என் பொது வழியில இருக்கு, இது இது வருமான வரித்துறைக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் செய்கிறோமே தவிர இந்த மாதிரி மாற்றி செய்யல. என்னுடைய எலெக்ஷன் தேர்தல் என்ன கொடுத்தது இருக்கு, அதனால நீங்க வந்து தேவையில்லாம உங்களுடைய மனைவி என்ன பண்றாங்களா தெரியாது இல்லை உங்களுக்கு, அது குறுக்கு கேள்வி கேட்டிருக்காரு அவரை. என் மனைவியை பத்தி சொல்றீங்க, என் மனைவியோட படிப்பு திறன் என்ன, அவங்க எந்த இதுல பணியில இருக்காங்க, எப்படி வருது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாதுன்ட்டார். ஸோ ஒருத்தருக்கு தெரியாம தேவையில்லாம உருவகப்படுத்தி சொல்றதுதான் அவதூறு. இப்ப அவதூறு செஞ்சவர் யாருன்னாக்கா டி ஆர் பாலு அவர்கள், திரு annamalai அவர்களது மனைவி திருமதி annamalai அவர்களை குறித்து. அதனால அவர் வசமா சிக்கிக்கிட்டதுனால தான் அவர் சொன்னார் இன்னைக்கு பத்திரிகை பேட்டியில, நாங்க வந்து அடுத்த வழக்கு அவர் மேல அவதூறு வழக்கு தொடர்வதற்கு முகாந்திரத்தை எடுத்து தயார் செய்துட்டு இருக்கோம், என்னைக்கு வேணா தாக்கல் பண்றதை நான் தயாராகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வெகுண்டு எழுந்து சொன்னார். ஏன்னா உங்களுடைய குத்தத்தை பத்தி கேட்டுட்டு இருக்கிறச்ச நீங்க திசை திருப்பம் பார்த்த மாட்டானாக்க அதை வந்து எந்த நீதிமன்றத்தை குறுக்கு விசாரணை செய்வது விரும்ப மாட்டாரு. உடனே அவரை மடக்கினோன்னா அதையும் வந்து நீதிமன்றத்துல வந்து பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அவரை வந்து கண்டிச்சாங்க டி ஆர் பாலுவை. நீங்க கேட்ட எப்போதுமே நீதிமன்றங்களை நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார், நீங்க போயிட்டு வைக்கல திருப்பி நீங்க குறுக்கு விசாரணை கேட்கக்கூடாது, என்ன சொல்றீங்களோ நீங்க சொல்லுங்க, நீங்க அவங்கள கேட்கறதுக்கு உங்களுக்கு மோதம், because you are the witness in the box அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு சாட்சியமா கூண்டுல இருக்கீங்க பிரமாண பத்திரம் பண்ணி, அதனால அது அந்த அளவோடு தான் பேசணும்னு சொல்லிட்டு எல்லா நீதிமன்றம் கண்டிப்பாங்க. அதே மாதிரி போன தடவை கண்டிச்சாங்க, நான் பார்த்தேன், இந்த தடவையும் கண்டிச்சாங்க. உங்களுக்கு கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க சார், மற்ற கேள்வி வேணா நீங்க குறுக்கு விசாரணை நடத்திக்கிங்க சார், இப்ப கேட்க முடியாது, அவரை கொண்டு கேட்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு வண்ட வன்மையாக கண்டிச்சது. இதை நிறுத்தினாங்க. இது தொடர்ச்சியா போயிட்டே இருக்கிறத அப்ப ராமசேது திட்டமானது ராமேஸ்வரம் அந்த இதுல இருந்து ஆழ்கடலை பண்ணி அந்த கப்பல் நோக்கத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாயை உண்டாக்கினாங்க. டி ஆர் பாலு கப்பல் துறை இருக்குச்சு. அது குறித்தான கேள்வி இருந்தபோது அதுக்கு பதில் சொல்ல தெரியாம திக்குமுக்காடி அதை திசை திருப்பினார். எப்படின்னாக்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு திரு annamalai அவர்களுக்கும் திரு அழகிரி அதை குறித்து பேசினதுக்கு அழகிரிக்கும் சேது சமுத்திரத்தை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு தெரியாது. நீங்க நான் பண்ணீங்களா என்ன கேட்ட கேள்வி மட்டும்தான் பதில் சொல்லணும். இவங்களுக்கு தெரியுறதா பண்றதெல்லாம் அவருடைய கேள்வி கேட்கறது தவிர அது வேணும்னா குறுக்கு விசாரணை வச்சு திரு annamalai அவரோட கேட்க முடியும். இதையும் வன்மையா கோர்ட்டுக்கு வரல நீதிமன்றம் கண்டிச்சு அதை பதிவு செஞ்சது. அவன் மாதிரி இப்ப அவருடைய நடவடிக்கையை குறித்து இப்படியா கேட்டுட்டு இந்த வாக்குவாதத்திலேயே இன்னைக்கு காலத்தை ஓட்டி தப்பிக்கணும்னு பார்த்தாரு. ஏன்னா அவர் பல இடங்களை சிக்கிக்கிறதுனால இதோட கட் பண்ணிட்டு எப்படியாவது போலாமா பார்த்து என்ன பண்ணாரு, ரெண்டே காலுக்கு எனக்கு ஃப்ளைட் இருக்கு, இப்போ டிக்கெட் புக் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி கேட்டதுனால நீதிமன்றம் சரி அப்போ புறப்படுங்க, என்னைக்கு தொடர்ச்சி வச்சுக்கலாம்னு. எப்போதுமே ஒரு குறுக்கு விசாரணை நடக்கும் பொழுது அது தொடர்ச்சியாக நடந்தால்தான் அந்த ரிதம்ங்கிறது விடாது. ரிதம்னா என்ன, அந்த பிடிப்பு கரெக்டா வந்துட்டு இருக்கும்னு சொல்லுவோம் நாங்கள் சட்ட ரீதியில. அந்த மாதிரி வராம தப்பிக்கணும் பார்க்க கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அடுத்த மாசம் ஃபுல்லா அடுத்த அடுத்த மாசம் ஒரு டேட்டு கொடுத்தாங்க. இல்ல இல்ல பாராளுமன்ற தொடர் இருக்கிறதுனால என்னால் வர முடியாது. அதனால இந்த வழக்கானது ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்கு நடுவுல அவர் மீதும் ஒரு வழக்கு தொடரப்படுறதுனால திரு அந்த வழக்குல வந்து முகாந்த மனுதாரராக திரு annamalai இருப்பார், டி ஆர் பாலு அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவராக இருப்பார். இன்னொன்னு பாருங்க, அவருடைய அவர் வந்து முதல்ல வழக்கு நூறு கோடி ரூபாய் கேட்க நஷ்டஈடு கொடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும் கொடுத்தார் இல்லையா? அந்த நோட்டீஸ்லயே அவர் என்ன சொல்றாருன்னாக்க, மூணு இவர் dmk ஃபைல்ஸ்ல குறிப்பிட்ட பல சொத்துகள்ல நாலஞ்சுல சில சில பங்குகள் வாங்கிற சிலர் என் பேரு இருக்கு. இந்த இன்னைக்கு பயன்படுத்தின காரை பத்தி கூட திரு annamalai அவர்கள் சொன்னாரு, இது உங்க பேர்ல இல்லை, இது யார் பேர்ல இருக்கு, நீங்க வாங்கின காருன்ட்டு. அதுக்கு அவரால் பதில் போன தடவை இந்த கேள்வி வந்தது, இந்த தடவையும் வந்தது, அதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. இப்படியாக ஆஹ் சிக்கி கொண்டதுல அந்த பதில் நோட்டீஸ் அவர் கொடுத்த புகார் நோட்டீஸ்லயே சில இதற்கு ஒப்பு ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறம் அவதூறு வழக்கு எப்படி நிற்கும்? இல்லாதது இருக்கிறதா உருவப்படுத்தி சொன்னதான் வரும். அவர் ஒப்புக்கொண்ட நோட்டீஸே கொடுத்துருக்காங்க. அதுக்கு குறித்த கேள்விகள்லாம் அடுத்த இதுல வரும். இதுதான் முக்கியமான இன்னைக்கு என்னன்னாக்க, திமுகவை அதாவது விட்னஸ் டெமாலிஸ்டுமாங்க, உடச்சி எறிகிறது, தகர்த்து எறிகிறது. அந்த மாதிரி தகர்த்து எறிஞ்சிட்டாரு திரு annamalai அவர்கள். வக்கீல்கள் செய்யறதோட இன்னும் மேல சிறப்பாக செஞ்சிருக்காரு. ஆனா அவரால் ஒண்ணு தெரிஞ்ச திக்கும் காட்டிட்டாரு திரு டி ஆர் பாலு அவர்கள். இப்ப இதுதான் சூடு பிடிக்கும். இது முக்கியமா இது தமிழ்நாடுனுடைய சட்டமன்ற தேர்தல் வருது. இப்ப ஆளுங்கட்சி திமுக இருக்கு, ரெண்டாவது முறை களங்கண்டு ஆட்சி அமைக்கணும் பாக்குது. ஊழல் குற்றச்சாட்டு வந்து பெரிய அளவுல இருக்கு. வருங்காலத்துல இவங்க வந்து ஏப்ரலுக்குள்ள நடக்காம இருக்கணும்னு பாக்குறாங்க டி ஆர் பாலு. ஏன்னா இவர் சொல்றதெல்லாம் வந்து உண்மையை தான் சொல்ற மாதிரி இப்ப வருது திரு annamalai சொன்னது. ஆனா அவர் வழக்கு தள்ளப்படும். உண்மை என்ற பட்சத்துல அந்த வழக்கை வந்து கையில எடுத்து சொத்து குவிப்புக்கு அதிகமான வழக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி அடுத்த கேள்வி கேட்போம். அதனால ஒரு தள்ளி போடணும்னு சொல்லிட்டு தான் இவர் சும்மாவே பார்லிமெண்ட்ல தான் இருபத்தி நாலு மணி நேரம் பேசி கீசி தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்த மாதிரி பஜ்ஜி போண்டா சாப்பிட்றவரு இப்ப சொல்லி வாங்கியிருக்காரு. பரவாயில்லாம், எப்படியா இருந்தாலும் அவர் தப்பிக்கவே முடியாது, கையும் களவுமா மாட்டிக்கொண்டாரு. ஆனா மற்ற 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 இவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தியெல்லாம் பல வழக்குகளை திறந்து பேசி பொது வெளியில வந்து கூட அவங்களாம் வழக்கு போடலை. ஆனா வழக்கு போட்டு இன்னைக்கு ஒப்புதல் வாக்கு மூலம் சிக்கிக் கொண்டார் திரு டி ஆர் பாலு. அதுவும் குறுக்கு விசாரணையில திரு annamalai அவர்கள் தான் அந்த வழக்காடியாவே பண்ணதுதான் சிறப்பு அம்சம்.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.